ஏ சோனி, இந்த Dress நல்லா இருக்காடி, இதுவே போட்டுக்கிட்டா? நீ என்னமா போட்டுக்கடி, உனக்கு பிடிச்சது. ஏ சொல்லிடி நீயே. ஏ மாயா, நல்லா தாண்டி இருக்குது, வேணும்னா போட்டுக்கோ, இல்லாட்டி எப்பவும் போல பேண்ட் சட்டையே போட்டுக்கோ. வெளிய தானே போறோம், கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி Dress போட்டுக்கோ.
ஏ ஆமாமாயா, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஏதோ கோக்கர் வாக்கு தான் போகிறோமாமா. அங்கே போனால் ரொம்ப தூரம் நடக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோ. நீ பாட்டுக்கு இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் இழுத்து விட்டுட்டு இருக்கிறக்கே நேரம் சரியாக போயிடும். அப்புறம் சுற்றி பார்க்குறக்கே டைமே பத்தாது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கோ, பூ மாதிரி சொல்கிற மாதிரி.
அப்படியா சொல்றீங்க? அப்பனா இந்த Dress மாத்திக்கிட்டா? ஏ நீ என்னமோ பண்ணிட்டு வாடி சீக்கிரமா. அம்மா வேற அங்க சத்தம் போட்டுட்டு இருக்காங்கடி, சீக்கிரம் இன்னும் வெளியில வர மாட்டேங்கிறீங்கன்னு எல்லாம் ரெடி ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அம்மா நீ சாப்பிட்டாச்சா இல்லையா? இன்னும் சாப்பிடல சோனி நானு. ஏ மாயா, போய் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வா போ. என்ன மாயா, இன்னும் நீ சாப்பிடவே இல்லையா? சீக்கிரம் சாப்பிடுங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் போனா போதும், அவங்க ஆல்ரெடி வண்டிக்கு போயிட்டாங்க.
ஏ ஆமாமாய்யா, சீக்கிரம் போ, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வா. ஏதோ ட்ரெஸ் போட்டுட்டு வா, உனக்கு பிடிச்சது போ. அண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா?
ஆ நான் சாப்பிட்டாச்சு சிம்ரன், நீ சாப்பிட்டியா?
ஆ நான் சாப்பிட்டாச்சுங்க அண்ணி.
சரி இருங்க, அப்ப நான் இந்த ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறேன். நாளைக்கு வேணா ஏதாவது இங்க வேற பக்கத்துல எங்கேயாச்சும் போறப்ப வேணா நான் இதை போட்டுக்கிறேன். இப்போ நான் வேற மாத்திட்டு வரேன், பேண்ட்டை போட்டுக்கிறேன். என்னமோ பண்ணிட்டு சீக்கிரம் வாடி. ஆனா மாயாக்கு இந்த Dress அழகா தான் இருக்குது. ஏன் சோனியா போட்டுட்டு போறா? நான் என்னமோ வேண்டாம்னு சொன்ன மாதிரி அங்கெல்லாம் நடக்கணும்லடி ரொம்ப தூரம். அப்ப காடு எல்லாம் காட்டுக்குள்ள எல்லாம் போற மாதிரி எல்லாம் இருக்கும். இவ இதை போட்டுட்டு மினுக்கிட்டு கிடப்பா, ரசியாவும் வரமாட்டா. அதுக்காக தான் சொன்னேன். ஆமா அதுவும் சரிதான். நானே நிறைய Dress எல்லாம் கொண்டு வந்தேன் பாரு, அதெல்லாம் எதுவுமே போடவே முடியல இப்ப எனக்கு.
இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் என்ன மாதிரி பேண்ட் சட்டை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
சரி மாயா பாரு, உன்னோட பிரேக்ஃபாஸ்ட் அங்க மூடி வச்சிருக்கு, போய் எடுத்து சாப்பிட்டு டக்குனு வா போலாம். ஆ சரிங்கக்கா. ஏய் பூமாரி, என்ன இன்னுமே சாப்பிட்டுட்டு இருக்கற? எல்லாரும் வண்டியில ஏறி உட்கார்ந்துட்டோம், பேசாம நாங்க எல்லாம் உங்களை இங்க ரூம்லயே விட்டுட்டு போக போறோம். ஆ சாப்பிட்டாச்சுடா, சாப்பிட்டாச்சு, இதோ கிளம்பிட்டோம். எல்லாம் சீக்கிரம் வாங்க போலாம், நேரம் வேற ஆயிடுச்சு. கிருஷ்ணனை கூப்பிட்டுட்டு இருக்காரு. அக்கா ஜெனி அக்கா சீக்கிரம் வாங்க அக்கா, எங்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு. ஆ சரிப்பா, கூட்டிட்டு வரேன். நீங்க எல்லாரும் போய் ரெடியா இருங்க, நாங்க வந்துடுறோம். அதான் மாயா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வந்ததும் கிளம்பி வந்துடுறோம். 2 மினிட்ஸ்ல எல்லாரும் வந்துடுறோம். ஆ சரிங்கக்கா.
இவன் என்ன சோனி கோமாளி கணக்கா என்னமோ கோட்டெல்லாம் போட்டுட்டான், என்னமோ கூலிங் கிளாஸ் கண்ணாடியெல்லாம் இங்கே மாட்டிட்டு கிடக்குறான்.
அது ஏன் சிம்ரன் கேக்குற? அவன் நேத்து பண்ண அலப்பறை இருக்குது, அதை தேடுறான், இதை தேடுறான், வாட்ச் தேடுறான், கண்ணாடி வாங்கணுங்கிறான், சொட்டர் வாங்கணுங்கிறான், குழாய் வாங்கணுங்கிறான், என்னென்னமோ அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறான் வரக்குள்ள. ஆ சரிக்கா, நான் சாப்பிட்டாச்சு, கிளம்பலாமா எல்லாரும்? ஆ சரி, எல்லாரும் வெளியே நடங்க, டோர் லாக் பண்ணிடுறேன். ஆ சரிங்கக்கா, சரி சீக்கிரம் வாங்க. ஏ மாயா வா சீக்கிரம். அட மலரக்கா, என்ன அதிசயமா பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிறீங்க? ஆமா நீலா, என்ற பையன் தான் இதை போட சொன்னான். அம்மா இங்கெல்லாம் வந்தா பேண்ட் சட்டை போட்டா நல்லா இருக்குமா, அதான் நீங்க வச்சிருக்கிறீங்களா, அவங்க போட்டுக்கோங்கன்னு அவன் தான் சும்மா சொல்லிட்டே இருந்து நச்சு பிடிச்சிட்டு இருந்தான். நேற்று ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது கூட அவன் தான் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தான். சரி அவனும் சொல்லிட்டே இருந்தானா, சரி இந்த துணியெல்லாம் போடாமையே வச்சிருந்தேன் ரொம்ப நாளா, சரி அதான் இப்போ போட்டுக்கலாம்னு நினைச்சு எடுத்து போட்டேன். ஏன் நீலா நல்லா இல்லையா?
ஆ அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, சூப்பரா தான் இருக்குது. நல்லா போங்க, 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கிறீங்க. வாருங்க, நான் தான் இந்த சுடிதாரவே போட்டதே போட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறேன். ஏன் நிலா, நீ தானே நிறைய சேலைங்க மாறி மாறி எடுத்துட்டே இருப்ப, எல்லா நோம்பிக்கு விடாம எடுத்துட்டே இருப்ப. அப்புறம் என்ன உங்ககிட்ட என்ன குறைச்சலா இருக்குது? நீ எடுத்து நல்லதா ஏதாவது கட்டிக்க வேண்டியது தானே. அட போங்க காளியம்மாக்கா, எல்லாம் வாரம் சேலையை எடுத்து எடுத்து வச்சு இப்போ இங்கெல்லாம் வந்து சேலை கட்டுறதுக்கே தோணல. எல்லாம் பாருங்க, நிறைய நடக்கணும், சுத்தி பார்க்க போகணும், இந்த மாதிரி துணி போட்டாதான் சௌரியமா இருக்குதுன்னு நாங்க. சரி நீ போய் எனக்கு போய் சேலை கட்டிட்டு இருக்கிறதுன்ட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். இந்த சீதால சேலை தானே கட்டிட்டு இருக்கிறா? ஆமாக்கா, எனக்கு சேலை கட்டி கட்டி பழக்கமாயி போச்சுக்கா. இந்த சுடிதாரெல்லாம் போட்டு எனக்கு ஆகாது. அதுவும் இல்லாம பிள்ளைங்களாம் பெருசா இருக்கிறாங்க, நம்ம சுடிதார் போட்டுட்டு என்ன பண்றது? அதனால நான் போடுறதே இல்லை. ஏக்கா உங்க அக்கா கூட சுடிதாரெல்லாம் போடுவாங்க, அன்னைக்கு கூட சுடிதார் தானே போட்டுட்டு வந்திருந்தாங்க ஊருக்கு வரும்போது. ஆமா மலர், அவ போடுவா. அவ எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ், அது இது என்னமோ டாப்பு கீப்பு, அது என்னமோ மிடி, அது என்னென்னமோ போடுவா அவ. எனக்கு அதெல்லாம் லைக் படாது மலரு, நான் அந்த மாதிரி எல்லாம் போட மாட்டேன். அதுவும் இல்லாம அவங்க எல்லாம் சிட்டியில இருக்கிறனால அப்படி போட்டுக்கிறாங்க, நம்ம கிராமத்துல இருக்கிறவங்க நம்மளாம் போட்டோம்னா சிரிச்சு போடுவாங்க. அதனாலதான் நான் சாலையவே கட்டிக்கிறது எப்பவுமே. ஆமாக்கா, நானும் அதனாலதான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுறதே இல்லை. நம்ம ஊர் சைடு எப்பவாச்சும் இந்த பக்கம் எங்கேயாச்சும் அந்த மாதிரி வெளியே வந்தாதான் போடுவேன். எங்க வீட்டுக்கார கூட போனோம்னா அப்பப்போ போட்டுட்டு இருப்பேன். அப்புறம் அப்படியே மடிச்சு வச்சிடுறது தான். இப்போ துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுட்டு இருந்தப்ப அந்த பையன் தான் இதையெல்லாம் பார்த்துட்டு, ஏமா நீங்க வச்சிருக்கிறீங்களே ஏன் போடவே மாட்டேங்கிறீங்க, சரிங்க ஊருக்கு தானே போறோம் அப்ப எடுத்து போட்டுக்கோங்கன்னு சொல்லி அவன் தான் தூக்கி பையில வச்சுட்டான் போல பேக்ல.
அம்மா ஏமா இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க? அப்படியே உள்ள போக வேண்டியதுதானே?
ஆ கிருஷ்ணா என்னப்பா?
அம்மா ஏமா இங்கே நின்றுட்டே பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க அப்படியே நடந்து போங்க, உள்ள நடக்கிறதா? அப்படியே நடந்துட்டே பேசிட்டு போங்கம்மா.
இல்ல சாமி, இந்த பிள்ளைங்களை ஒருத்தரி காணோம், அதனாலதான் நான் இங்கே நின்னுட்டேன். அப்புறம் டிக்கெட் எல்லாம் ஏதாவது வாங்கணும் மாட்டிருக்குது. சரி எல்லாரும் வரட்டும் இங்கே நின்று பேசிட்டு இருந்தோம்.
அம்மா அதெல்லாம் வாங்கியாச்சு. நான் சரி வண்டி அங்கே இந்த பக்கம் நிறுத்திட்டு வரதுக்காக தான் போயிருந்தோம். சரி பரத் எல்லாம் டிக்கெட் முன்னாடியே வாங்கி வச்சுட்டாமா, அவனும் உள்ள போயிட்டான், அந்த பிள்ளைங்களெல்லாம் உள்ள போயிட்டாங்க, நீங்க மட்டும் தான் இங்க நிக்கிறீங்க. சரி இப்படியே நடந்து வாங்க. நடந்து வந்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு வழி அந்த பக்கம் வரும், அந்த வழியில வெளியே வந்துருங்க. வண்டி அங்கதான் நிப்பாட்டி இருக்கிறோம். நீங்க அந்த வழியில வெளியே வந்தது நம்ம அப்படியே கிளம்பி அடுத்த இடத்துக்கு போயிடலாம். ஒவ்வொரு இடத்துல நின்றுட்டே இருக்காதீங்கம்மா, சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க சரியா? சரி வாங்க உள்ள போகலாம்.
ஆ சரிப்பா. சரி சீதா மலர் எல்லாரும் வாங்க உள்ள போலாம்.
ஆ பாருங்கம்மா, எல்லாம் இங்க நின்று அங்கங்க நடக்கிறப்ப அப்ப அப்படியே நின்று பாத்துக்கலாம் சரியா? இங்க இருந்து பார்த்தா நிறைய வியூஸ் எல்லாம் தெரியும், நான் ரொம்ப புகை மண்டலமா இருக்கும். சரி அப்படியே பார்த்துட்டே நடந்து வாங்க, நான் அவங்கள போயிட்டு இருக்கிறாங்க, நான் முன்னாடி போறேன் சரியாம்மா?
ஆ சரி சாமி. சரி ஒரே வழி தானே, வேற எங்கேயும் மாறியெல்லாம் போயிட மாட்டோம்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்படியே நேராக வாங்க சரியா? நேராக வந்தீங்கன்னா அப்புறம் வெளியே வர வழி இருக்கும், நாங்கள் அங்கே நிற்கிறோம், நாங்கள் போய் முன்னாடி அங்கே நிற்கிறோம், நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. சும்மா அங்கங்கே நின்றுக்காதீங்க, அப்புறம் சும்மா பார்த்துட்டே அப்படியே பேசிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
ஆ சரிப்பா கிருஷ்ணா, நான் பார்த்து கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க.
ஆ சரிக்கா சரிக்கா, நீங்கள் பார்த்து கூட்டிட்டு வாங்க. அம்மா அம்மா அத்தை எங்கம்மா? அத்தையே ரொம்ப நேரமாக காணோம்.
அவளா அவ ஏதோ ஜென்னி கூட தான் பேசிட்டு முன்னாடியே போயிட்டு இருந்தாளாட்டு இருக்குது. வேன்ல கூட உட்காந்து ஜென்னி பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருந்தா.
ஆ சரிம்மா, நான் முன்னாடி போனால் அத்தையை நிற்க சொல்கிறேன், அத்தை உங்க கூட வந்தாலும் சரிப்பட்டு வரும். சரி இருங்க, நான் கிளம்புறேன், நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிப்பா.
அண்ணி என்ன இங்கே தான் நின்றுட்டு இருக்கீங்களா எல்லாரும்?
ஆனா சின்ன புள்ள இப்பதான் கிருஷ்ணன் கேட்டுட்டு போறான் உன்னைய, எங்க போனான்னு தெரியலன்னு. அம்மா எங்கடி போன?
அதுவா அண்ணி, அதான் பிள்ளைங்க கூட தான் அங்கே இருந்தேன். சரி நீங்கள் எல்லாம் அங்கே நின்றுட்டு இருந்தீங்க, உள்ளே வருவீங்கன்னு பார்த்தா அங்கே நின்றுட்டீங்களாக்கோ.
நான் உங்களை காணோம்னு சொல்லி தாண்டி நான் அங்க நின்னுட்டு இருந்தேன். நீங்க எங்களுக்கு தெரியாம உள்ள வந்துட்டீங்க போல. நான் அதை கவனிக்காம நாங்க பேசிட்டே நின்னுட்டு மாட்டிருக்குது.
ஆமாம் போங்க. ஆமாம் அது யார் புதுசாக இருக்குது?
யாரடி சொல்ற?
அதான் நீ உங்கள் பக்கத்தில் யாரும் நிற்கிறாங்களே, அந்த பொண்ணு யாரு? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
அடி யாரு சொல்ற? அந்த மலர் தாண்டி நிக்கிறா. ஏன் சின்ன புள்ள எனக்கு தெரியலையே உனக்கு? வேணும்னே நக்கல் பண்ணிட்டு இருக்கிறியாடி.
அட மலருக்கா நீங்களா? இது என்னது என்ன மாதிரியே பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறீங்க? சூப்பர்க்கா, இப்போதான் என்ன மாதிரி ஆயிருக்கிறீங்க போங்க. நானும் இந்த மாதிரி தான் எதிர்பார்த்தவங்கள. நீங்களே எப்போ பார்த்தாலும் அந்த சாரி கீழே ஒன்று மேலே ஒன்று சுற்றிட்டு அது என்னமா நாட்டு போகிற மாதிரி கிடந்தீங்க. இப்போ பாருங்க எவ்வளோ ஸ்டைலாக இருக்கிறீங்கன்னு.
ஏன் சின்ன புள்ள இந்த Dress எனக்கு நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குக்கா, சூப்பராக இருக்குது. பேசாமல் டெய்லி இதே மாதிரியே போட்டுக்க வேண்டியது தான். நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கிட்டா எனக்கும் ஒரு கம்பெனி கால் வந்த மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஊருக்குள்ளே எப்போ பார்த்தாலும் என்னைவே பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு சுற்றிட்டு கிடக்கிற மலை மாடு மாதிரின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக இருக்கலாம்ல. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அட போ சின்ன புள்ள, எனக்கு இந்த மாதிரி போடுறதுக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்குது. நானே அதனால ஊருக்குள்ளேயே போடுறது இல்ல. ஏதோ என்ற வயந்தே இப்போ போட சொன்னேன்னு சொல்லி போட்டுட்டு இருக்கிறேன். சரி இந்த மாதிரி சுத்தி பார்க்க வரும்போதாச்சும் போட்டுக்கலான்ட்டு. சரி அதனால தான் போட்டிருக்கிறேன். சரி இது என்ன சின்ன புள்ள ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இங்க நின்னு பார்த்தா வெறும் புகையா தெரியுது.
அங்கே பாருங்க சீதாக்கா அந்த புகையை கூட எப்படி ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு. அடி நிலா, உனக்கு ஏதாவது தெரியுதா?
ஏ நானும் ஏதாவது தெரியுமா தாண்டி பார்த்துட்டே இருக்கிறேன், ஒண்ணுமே கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. எங்க திரும்பினாலும் ரொம்ப புகை மண்டலமாவே இருக்குது. என்னடி இவ்வளவு புகையா இருக்குது? இதெல்லாம் எப்ப இந்த புகை வேலைக்கு எப்ப பாக்குறது?
ஏன் ஆமாடி, இப்போதானே கொஞ்சம் இங்கெல்லாம் இதாகிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆகும். அப்படியே கொஞ்சம் மெது மெதுவாக தான் பனிமூட்டை விலகிற மாதிரி இருக்கும். சரி அப்படியே நடந்து வாங்க. இங்கே நின்றுட்டே இருந்தோம்னா அப்புறம் இதே மாதிரி அப்படியே நடக்க நடக்க கொஞ்சம் வியூஸ் பாயிண்ட் எல்லாம் நிறைய தெரியும். அக்கா வாங்க, அப்படியே நடந்து போயிட்டே பார்க்கலாம் வாங்க.
அப்படியே சின்ன புள்ள எனக்கு இப்படியே இங்கே அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்குதுடி. எனக்கு போறக்கே மனசே வரல, இப்படியே இங்கே இருந்துக்கலாமான்னு தோணுது.
அக்கா இங்கே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மற்ற இடத்துக்குலாம் இப்போ போய் பார்க்கறது? வாங்க, இன்னும் நிறைய இடம் சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது. நாம இப்போதான் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கிறோம். இங்கே முதல் இடத்துல இப்படி வந்து நின்றுட்டீங்கன்னா எப்படி? இங்கே இன்னும் வாங்க, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. இன்னும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊருக்கே போக வேண்டிய இங்கே இருந்துக்கலாம்னு சொன்னாலும் சொல்லுவீங்களாட்டு இருக்குது.
ஆமா சின்ன புள்ள எனக்கு அப்படியே இங்கே பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. சரி வா, நேரமாச்சுன்னு சொல்றியே, இன்னும் பிள்ளைங்க எல்லாம் வேற முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்கங்கிறியே. சரி வா போலாம். அக்கா வாக்கா போலாம். காளிமக்கா. ஆ சரி சீதா, அப்படியே நடந்து போலாம்.
அண்ணி அது வந்த வழியே நீ இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் தான் போகணும்.
நீ சோனி பாரு சோனி, எவ்வளவு பனியா இருக்குதுன்ட்டு. அப்படியே கை காலெல்லாம் அப்படியே ஜில்லுன்னு இருக்குது.
ஜென்னி.
ஆ வாங்க கிருஷ்ணா, என்ன இந்த பக்கம் இருந்து வரீங்க?
உங்களை தான் காணான்னு அப்படியே பார்த்துட்டே வந்தேன். சரி பரத் அங்கே நின்று டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறான். உங்களுக்கு ஏதாவது டீ சாப்பிடணுமா?
இல்ல கிருஷ்ணா, இப்பதான் நீங்க வந்திருக்கோம். இன்னும் வேற இடத்துக்கு போறப்ப சாப்பிட்டுக்கலாம். இப்பதானே டிஃபன் சாப்பிட்டுக்கிறோம்.
ஓ அப்படியா, அப்புறம் சாப்பிட்டுக்கிறீங்களா? சரி, அந்த அக்காவங்களாம் அங்கே டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, அதை உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
இல்ல கிருஷ்ணா, அப்புறமா வேற இடத்துக்கு போறப்ப வேணா சாப்பிட்டுக்கலாம், இப்ப வேண்டாம் விடுங்க.
என்ன ஜெனி, இந்த ஊரெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? அந்த பிளேஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு கிருஷ்ணா, ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த வெக்கேஷன் ட்ரிப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். என் சிஸ்டர் பிரதர்ஸ் கூட இந்த மாதிரி எல்லா இடத்துக்கு வந்தானா ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்க தான் மிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எப்பவாச்சும் நான் இந்தியாவுக்கு வந்தா நம்ம இங்க மறுபடியும் கூட்டிட்டு வரலாம் கிருஷ்ணா உங்களை.
ஆ அதுக்கு என்ன ஜெனி, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரலாம். எப்படி இருந்தாலும் நம்ம மேரேஜ்க்கு சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாம் வருவாங்கல்ல, வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி ட்ரிப்பாக வேணா ஒரு தடவை வந்துட்டு போகலாம். சரியா? ஓகேவா?
ஆ ஓகே கிருஷ்ணா.
அண்ணி நீங்கள் வேணா அண்ணா கூட போங்க, நீ அப்படியே வாக் பண்ணிட்டு நாங்கள் 4 பேர் பின்னாடியே வரோம்.
இல்ல சிம்ரன் பரவாயில்ல, உங்க 4 பேரும் தனியா விட்டுட்டு நான் மட்டும் எப்படி போறது கிருஷ்ணன் கூட? வாங்கண்ணா, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போலாம். அக்கா பரவாயில்ல சரி அக்கா, நீங்க கிருஷ்ணன் கூட போயிட்டே இருங்க, நாங்க பின்னாடியே வந்துட்டே இருக்கோம். அப்படியா? பார்த்து பத்திரமா வந்துருவீங்களா?
ஆ சரி வா ஜெனி, நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். அதெல்லாம் ஒரே வழிதான், அவங்க அப்படியே வந்துருவாங்க. வா, ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. நேராக வந்துருங்க சிம்ரன், அப்படியே நேராவே வாங்க இதே வழியில வா.
ஆ சரிங்கண்ணா. சரிங்க, நீங்கள் அண்ணியை கூட்டிகிட்டு போயிட்டுருங்க, நாங்கள் பின்னாடியே அப்படியே வரோம்.
ஆ சரி சிம்ரன், சரி பார்த்து வாங்க, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, நம்ம அடுத்த இடத்துக்கு போகணும்.
அண்ணா நம்ம அடுத்தது எங்கண்ணா போக போறோம்?
இன்னைக்கு கொஞ்சம் உள்ள இருக்கிற பிளேஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்துடலாம் சோனி. அதுக்கப்புறமா நாளைக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அப்புறம் நாளைக்கு ஈவினிங் வேணா ஊருக்கு கிளம்பிடலாம்.
அண்ணா ஊர் கிளம்புறத பற்றி இப்போ எதுக்குண்ணா சொல்லிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்கே போகிறோம் அதை மட்டும் சொல்லுங்கள்.
இன்னைக்கா? இன்னைக்கு இந்த இடத்த பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பில்லர் ராக்கு, சில்வர் ஃபால்ஸு, அப்புறம் ஃபாரஸ்ட்குள்ளே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. டைம் இருந்தால் அங்கேயும் போய் பார்க்கலாம். அப்புறம் மியூசியம் போகலாம், அப்புறம் டால்ஃபின் ஹவுஸ் போகலாம், அப்புறம் கேவுக்கு போகலாம், அப்புறம் ஒரு கோயில் ஒன்று இருக்குது அங்கே போகலாம். இந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நாளைக்கு வேணால் போட் ஹவுஸ் போகலாம், அதுக்கப்புறம் பார்க்கு, அந்த மாதிரி கார்டன் அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி உள்ள இருக்கிற பிளேஸ்க்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம். கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் பார்த்து முடிச்சாதான் அடுத்த பிளேஸ்க்கு போயிட்டு வர முடியும். இல்லாட்டி லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நிறைய இடம் மிஸ் பண்ணிடுறீங்க, பார்த்துக்கோங்க. டக் டக்குன்னு பார்த்துட்டு சீக்கிரமா வாங்க.
ஆ சரிங்கண்ணா, நாங்க சீக்கிரம் சீக்கிரம் பார்த்துட்டு வரோம். சூப்பர்ண்ணா சூப்பர். இன்னைக்கு இவ்வளோ பிளேஸ்க்கு போறோமா?
ஆமாம் சோனி, சரி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சீக்கிரமாக பார்த்துட்டு அப்படியே வாங்க. வேன் கிட்ட வந்துருங்க அப்படியே, சரியா? ஆ ஃபோன் ஏதாவது கையில் வச்சிருக்கீங்களா? யாராச்சும் கிட்ட ஃபோன் இருக்குதா?
ஆ ஃபோனெல்லாம் நான் வச்சிருக்கிறேன், நான் செல்ஃபி எடுக்கிறதுக்காக வச்சிட்டு இருக்கிறேன். சரி நீங்க ஏதாச்சும்னா கால் பண்ணுங்க, நாங்க வந்துடுறோம்.
ஆ சரிம்மா. சரி, செல்ஃபி எடுக்கிறப்பெல்லாம் பார்த்து பத்திரமா எடுக்கணும். எங்கேயும் கொஞ்சம் முன்னாடி இந்த பக்கமே எடுத்துக்கணும், கொஞ்சம் தள்ளியெல்லாம் எட்டி பார்த்துட்டு எல்லாம் இருக்கக்கூடாது, சரியா?
ஆ சரிங்கண்ணா. சரி சிம்ரன், மாயா, சரி எல்லாரும் இப்படியே வாங்க, இந்த வழியிலேயே அப்படியே பார்த்துட்டே போலாம் வாங்க.
ஆ சரிங்க அண்ணி.
டேய் சுரேஷ், அவ்வளவு தூரம் போகாதடா, இந்த பக்கம் வாடா. டேய் இருடா மச்சான் வர்றேன். எதுக்கு எடுத்தாலும் இவன் பயந்துக்குவான்டா. இந்த பனியோட சேர்த்து நம்மளும் ஒரு போட்டோ எடுத்து அவ்வளவு நல்லா இருக்கும். இரு ஒரு நிமிஷம் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வரேன். நீ வாடா, 3 பேர் சேர்ந்து எடுக்கலாம். டேய் அங்க நின்னு எடுக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்குடா, இந்த பக்கம் வாங்கடா, இங்க வேணா நின்னு எடுக்கலாம். அட இது என்ன சரோஜா பையன் இங்க தனியா நின்னுட்டு இருக்கறா? அடே கதிரு, என்னடா தனியா நின்னுட்டு இருக்கற? எங்க உன்ன கூட 2 பேர் சுத்திட்டு இருப்பாங்களே, எங்க அவங்க?
அக்கா அத பாருக்கா, அங்க நின்னு போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க அக்கா அவங்க ரெண்டு பேரு. அதான் என்ன அங்க போய் எடுத்துட்டு இருக்காங்களா? ஏ சுரேஷ், எதுக்கு அவ்வளவு தொலைவா போய் ஓரத்துல நின்னு எடுத்துட்டு இருக்கற? பேசாம இந்த பக்கம் வா. இதுக்கு தான் ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா ஒரு ஒழுங்கா இருக்கவே மாட்டானுங்க. இந்த பக்கம் வாடா. ஆ வந்துட்டமா வந்துட்டமா. டேய் கதிரே, சரி வாடா நம்ம போயிட்டு இருக்கலாம். நீ என்ன அவங்க கூட வரியா, எங்க அம்மா கூட இல்ல எங்க கூட வரியா? ஆ இருடா வரேன். இப்பதான் கொஞ்சம் பனி விளக்குற மாதிரி இருக்குது. அப்புறம் அப்பப்ப விலகுது, அப்பப்ப வந்துருது. ஏன் சின்னப்புல?
ஆமாக்கா, இங்கிருந்து பார்த்தோம்னா இந்த பனியெல்லாம் இல்லைன்னா நிறைய இடம் தெரியும். அப்படியே மொத்த கொடைக்கானலும் தெரியுற மாதிரி அப்படியே தெரியும், எல்லா மலைகளும் தெரியும்க்கா. இது ரொம்ப நல்லா உயரமாக இருக்குதா இந்த இடம். இங்கிருந்து பார்த்தா எல்லாமே தெரியுமாமா.
ஆமா சின்னப்புல, நல்லா இருக்குது போ இந்த இடமெல்லாம் பாக்குறதுக்கு. ஆமா சின்னப்புல, எனக்கு இந்த இடம்லாம் ரொம்ப பிடிக்கும். எப்போ சின்ன வயசுல ஒரு வாட்டி வந்தேன். அப்புறம் உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒன்று வாட்டி ரெண்டு வாட்டி வந்தேன். அதுக்கப்புறம் வரவே இல்லை. 10-15 வருஷம் ஆகி போச்சு. இந்த இடத்துக்கு எத்தனை வாட்டி வந்தாலும் சலிப்பே வராது சின்னப்புல. எப்போ வந்துட்டே இருக்கலாமா தான் தோணும். நல்லா இருக்குது வேறு. அப்போ வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கு நிறைய வித்தியாசம் தெரியுது சின்னப்புல எனக்கு. இப்பெல்லாம் இன்னும் நல்லாவே நல்லா தான் இருக்குது. அப்போ கூட நிறைய கூட்டமெல்லாம் இருக்க மாட்டாங்க ஜனங்க அதிகமாக. இப்போ வேறு எவ்வளோ கூட்டம், எங்கே போனாலும் கூட்டமாக தான் இருக்கிறாங்க.
ஆமா நீ அப்புறம் லீவ் விட்டா அப்புறம் எங்கே போவாங்க? எப்போ பார்த்தா லீவுனாலும் இல்லை, எப்போ வந்தாலும் இங்கெல்லாம் கூட்டமாக தான் இருக்குது நீ. சரி வாங்க நீ, கிருஷ்ணா கத்திட்டு இருக்கிறான் ஃபோன் பண்ணி, நம்ம போகலாம் வாங்க.
ஆ சின்னப்புள்ள பாரு, இங்க கொஞ்சம் பனி விலகி இருக்குது வாரு, பாக்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்குது வாரு. இந்த இடத்துல நின்று பாருக்கா. காளிமாக்கா இந்த பக்கம் வந்து பாருங்க வாங்க. ஆமா சீதா பாரு, இங்க இருந்து பார்த்தா இன்னும் நல்லா இருக்குது இல்ல, அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. நீ சொன்ன மாதிரி எனக்குமே இந்த இடத்த விட்டு வரக்கே மனசே வரல.
சரிங்க நீ வாங்க போகலாம், இன்னும் அடுத்தடுத்துக்கு போகணுமாமா. அவன் வேற வண்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, நின்றுட்டு இருக்கிறான். பிள்ளைங்களாம் போயிட்டாங்களாட்டு இருக்குது, நாம தான் இன்னும் போகாமல் இங்கே நின்றுட்டு இருக்கிறோம். சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க, டக்குன்னு போயிடலாம்.
சரி சின்ன புள்ள, எங்க வந்தாலும் அவசரப்பட்டுட்டே இருக்கிறது. கொஞ்சம் நல்லா நிம்மதியா பாக்குற குடுறீங்களா? எப்ப வாங்க போலாம் வாங்க போலாம்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறதுலாச்சு, அதுல எங்க பாக்குறதுக்கு இருக்குது?
அண்ணி இந்த மாதிரி எல்லாம் வந்து அப்படிதான் நீ ஒரே இடத்துலயே நின்றுட்டு இருக்க முடியாது. நம்ம அப்பப்போ போயிட்டே இருந்தால் தான் நிறைய இடத்துக்கு போக முடியும். இல்லை டைம் பத்தாத நீ. நமக்கு நம்ம இருக்கிறதுக்கே 2 நாள் தான் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஒரே இடத்துல இவ்வளோ லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் ஒரு நாளைக்கு 2 இடத்துக்கு தான் போக முடியும் நீ.
ஆமாக்கா அலிமாக்கா, சின்ன புள்ள சொல்ற சரிதான். சரி வாங்க, நம்ம நிறைய இடத்துக்கு போகணும்ல, மிச்ச இடமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு அதையும் பாத்துடலாம் வாங்க. இப்பதான் சின்ன புள்ள பனி கொஞ்சம் நல்லா விலகி இருக்குது, பாக்குறதுக்கு இப்பதான் நல்லா பளிச்சுன்னு தெரியுது எல்லா இடமும்.
ஆமாக்கா, நம்ம கொஞ்சம் காலையில் நேரத்துலேயே வந்துட்டோம்ல, அதனால பனி மூட்டமாக இருக்கும். இங்கெல்லாம் பனி விலகணும்னா 10-11 மணிக்கு மேலே தாக்கா பனியெல்லாம் கொஞ்சம் விலகும். சரி வாங்க, நேரமாயிடுச்சு, அப்படியே நடங்க.
என்னம்மா எல்லாரும் வந்துட்டீங்களா? கரெக்டா எல்லாம் இந்த இடத்துல நல்லா பார்த்துட்டீங்களா? சுற்றி பார்த்துட்டீங்களா? இன்னும் அடுத்த இடத்துக்கு போகலாமா? கிளம்பலாமா?
ஆ போலாம்ப்பா போலாம், இதெல்லாம் பார்த்தாச்சே. சரி வேற எங்கே போகணும்னு சொன்னீங்களே, சரி அங்க போலாம். அம்மா எல்லாரும் வந்தாச்சா?
ஆ எல்லாரும் வந்தாச்சுமா. சரி நீங்க தான் வராமல் இருந்தீங்க, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த பிள்ளைங்களாம் இப்போதான் வந்தாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க, வாங்க போகலாம்.
டேய் சுரேஷ், என்னடா இந்த கண்ணாடி போட்ட கண்ணெல்லாம் தெரியுதா உனக்கு? ஏற்கனவே இந்த ஊர்ல எல்லாம் பனி மூட்டமாக இருக்குது, நீ வேற இதுல என்ன இந்த கண்ணாடி போட்டுக்கிற, கண்ணு தெரியுதா இல்லையா?
ஆ தெரியுதுக்கா, கொஞ்சம் லைட்டா தான் தெரியுது. ஸ்டைலுக்கு தாக்கா போட்டுக்கிறேன், நல்லா இருக்குதா?
ஆ நல்லா தாண்டா இருக்குது, பார்த்து ஸ்டைலுக்கு போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் போய் ஏதாவது இடிச்சுக்காத.
இந்த சுரேஷ், முதல்ல அந்த கண்ணாடி கழட்டு பார்த்து எங்க எங்கேயாச்சும் கண்ணாடி போட்டு கண்ணு தெரியாம ஏதாவது பள்ளத்துக்குள்ள கால் விட்டுறாத சாமி, அப்புறம் போச்சு எல்லாம். முதல்ல கண்ணாடி கழட்டிட்டாடா. ஏமா, நல்லா தானே இருக்குது? பாக்குறதுக்கெல்லாம் நல்லா தானே இருக்குது. ஆனா கண்ணாடி போட வேண்டாம், கண்ணாடி கழட்டி வை. சரிம்மா, கழட்டிக்கிறேன். சரி, வண்டியில போய் கழட்டி வச்சிடுறேன். சரி, வாங்க போலாம். அந்த அண்ணா போயிட்டாரு, வாருங்க. டேய் சுரேஷ், எங்கடா உன் ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேரு? அக்கா, அவங்க ரெண்டு பேரும் வண்டியில ஏறி உட்காந்துட்டாங்கக்கா. ஓ, அப்படியா? சரி சரி, ஏறிட்டானுங்களா? சரி, நடங்க, நம்மளும் போலாம். சரி, எல்லாரும் வாங்க. அம்மா வாங்கம்மா, சீக்கிரமா போலாம். அக்கா வாங்கக்கா, அடுத்த இடத்துக்கு போகணும்க்கா. இங்கே இவ்வளவு நேரம் ஆகி போச்சுக்கா. அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா அந்த அண்ணா நிறைய இடத்துக்கு போக முடியாதுன்னு வேற சொல்லிட்டு போறாரு. வாங்க, இன்னும் நிறைய இடம் இன்னைக்கு பார்க்க வேண்டியது இருக்குதாமா. இதுக்கே இவ்வளவு நேரம் ஆகி போச்சு. சரி, சீக்கிரம் வாங்க, அடுத்த பிளேஸ்க்கு போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம புதுசா பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.